கண்டுபிடித்து அதை புத்தகமாக அதை வடிவுல கொண்டு வந்தார்கள். உலகிலே முதல் புத்தகமே நம்முடைய வேதம் மட்டும்தான். இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க. இது எத்தனை பேர் மொழி பெயர்த்தார்கள், எத்தனை மொழியிலிருந்து இது வந்திருக்கிறது. இன்றைக்கு நம்ம இதை கைகளில வைத்து இதை நம்ம தாய்மொழியிலே வாசித்து ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிறோம் என்றால் இது இந்த வேதம் மட்டும்தான். இது எவ்வளவு வானத்திலிருந்து வந்த ஒரு மன்னா, இது இந்த வார்த்தை இல்லையா? இதை நம்ம எந்த அளவுக்கு கனப்படுத்துகிறோம்? நீ அதை கனம் பண்ணினால் அது உன்னை கனம் பண்ணும். நிறைய பேரு சர்ச்சுக்கு போகும்போது கையில வேதத்தை கொண்டு போகிறதுக்கு கூட யோசிக்கிறாங்க. நீ அதை சுமந்தால் அது உன்னை சுமக்கும் வாழ்நாள் முழுவதும். இது எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. இது எப்படிப்பட்டது தெரியுமா? இது என்னது? நம்ம என்ன சொல்லுகிறோம்? இதை மன்னா. இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னாரு? ஜீவ அப்பம் நானே என்று சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்போ இந்த அப்பம் இப்போ நம்ம சாப்பிடும்போது நம்ம தரையை கழுவி விட்டு நமக்கு தரையிலே சாப்பாடு போட்டு சாப்பிடுகிறோமா?